ஏதோ திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு சமவெளிக்கு வந்திருக்கிறது, ஐந்தாவது முறையாக ஆட்சிக்கு வந்திருக்கிறது என்றால் இது ஒன்று பிள்ளை விளையாட்டு விளையாடி வந்ததல்ல. ஒரு 25 நிமிடம் பேசுகிற பொழுது கட்டி கட்டியாக ரத்தம் கக்குவார். அந்த ரத்தத்தை அந்த பழம் துணியில் துடைத்து விட்டு மீண்டும் பேசுவார். இன்னும் சொல்ல போனால் ஜவஹர்லால் நேருவுக்கு பிறகு புவியரசனாகவும் இருந்தவர் கலைஞர், கவியரசனாகவும் இருந்த கலைஞர். புத்தகங்கள் என்பது ஆயுதங்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே சாபப்பறவைகளினுடைய சரணாலயமாக நம்முடைய வீடு இருக்கக்கூடாது. படையெடுத்து வந்தவர்கள் அல்ல, ஆடு மேய்க்க வந்த கூட்டம் அந்த கூட்டம். இந்த ஹிட்லரினுடைய மனோபாவம் அவருடைய குருதியில் கலந்திருக்கிறது. அவர்கள் நம்மவர்கள் அல்ல, அந்நியர்கள். Muthamilarignar Pathippagam ஒரு அரங்கு அமைத்திருப்பது நல்ல தொடக்கம். Muthamilarignar Pathippagam உள்ளம் கவர்ந்த கள்வன் தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் முன்னெடுப்பில் முகிழ்த்தது. முத்தமிழறிஞர் பதிப்பகத்தின் சார்பில் வெளிவந்திருக்கிற நூல்கள் திராவிட இயக்கத்தினுடைய வரலாற்றை அற்புதமாக படம் பிடிக்கக்கூடிய ஒரு முயற்சியில் Muthamilarignar Pathippagam வெற்றி பெற்றிருக்கிறது. முரசொலியின் கடைசி பக்கத்தில், பாசறை பக்கத்தில் எழுதியதெல்லாம் இப்பொழுது புத்தகங்களாக வந்திருக்கிறது. இது ஒரு முக்கியமான காலகட்டம். Jawaharlal Nehru the glimpses of the world history, the discovery of the India என்று தன்னுடைய பாச மகள் இந்திரா பிரியதர்சனிக்கு நைனிட்டால் சிறையில் இருந்து எழுதிய கடிதத்தில் நடந்து கொண்டிருக்கிற யுத்தம் ஆரிய திராவிட யுத்தம் என்று நாஞ்சில் சம்பத் சொல்லவில்லை, ஜவஹர்லால் நேரு சொன்னார். ஆகவே இன்றைக்கு அந்த கும்பல் அதிகாரத்தை கைப்பற்றிவிட்டது. அதிகாரம் கைப்பற்றப்பட்டதற்கு பிறகு அரசியலமைப்பு சட்டத்திற்கே ஆபத்து வந்துவிட்டது. அரசியல் சட்டத்தை ஆக்கி தந்த அம்பேத்கரை அவமதிக்க முடியும் என்கிற அளவிற்கு அவர்கள் எல்லை தாண்டி இன்றைக்கு பயணிக்கிறார்கள். ஆகவே இதை சித்தாந்த ரீதியாக எதிர்கொள்வதற்கு இந்தியாவில் ஆளுமை உள்ள ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் என்பதை மத்தளம் கொட்டி வரிசங்கம் நின்றூதி நான் எந்த மன்றத்திலும் சொல்ல முடியும். இதிலே நீரை மகேந்திரன் அவர்கள் எழுதியிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னோடிகள் அடங்கிய புத்தகம் ஒன்று இருக்கிறது. என் தம்பிமார்கள் அதை வாங்கி படிக்க வேண்டும். ஏதோ திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு சமவெளிக்கு வந்திருக்கிறது, ஐந்தாவது முறையாக ஆட்சிக்கு வந்திருக்கிறது என்றால் இது ஒன்று பிள்ளை விளையாட்டு விளையாடி வந்ததல்ல. இரத்தமும் கண்ணீரும் காணிக்கை கொடுத்து வந்தது. பட்டுக்கோட்டை அழகிரிசாமி என்று சொல்லி தலைவர் கலைஞருக்கே அவர்தான் ஆதர்சம். அவர் ஒரு இராணுவ வீரனாக இருந்தவர். அலுவல் வேலையை உதறி எறிந்துவிட்டு அவர் பெரியாரின் அணிவகுப்பில் தன்னை இணைத்துக் கொண்டார். குடியரசு ஒரு நாள் எனக்கு திராவிட நாடு கிடைக்குமானால் அந்த திராவிட நாட்டினுடைய கவர்னர் பட்டுக்கோட்டை அழகிரிசாமி தான் என்று பெரியார் அவர்களால் பாராட்டப்பட்டார். இன்றைக்கு நாஞ்சில் சம்பத்து நடந்து செல்லக்கூடிய ராஜபாட்டையை அன்றைக்கே நடந்து உருவாக்கி தந்தவர் பட்டுக்கோட்டை அழகிரிசாமி. நாஞ்சில் சம்பத்து பேச வந்தால் என்ன வேண்டும் என்று கேட்பதற்கு நான் முந்தி நீ முந்தி என்று இன்றைக்கு என் தம்பிமார்கள் எனக்கு கிடைத்திருக்கிறார்கள். அன்றைக்கு பட்டுக்கோட்டை அழகிரிசாமி கல்லிலும் முள்ளிலும் நடந்துதான் மேடைக்கு வந்தார். நீங்கள் பேசும் பொழுது உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார்கள். பட்டுக்கோட்டை அழகிரிசாமி கிழிந்து நைந்த பழம் துணியை மேசையின் மீது கொண்டு வையுங்கள் என்பார். கிழிந்து நைந்த பழந்துணி மேசையின் மீது வைக்கப்பட்டிருக்கும். பட்டுக்கோட்டை அழகிரிசாமி திசைகளின் தசைகளை பிய்த்து எறிகிற இரத்த சந்தத்தில் கொட்டி முழக்குவார். ஒரு 25 நிமிடம் பேசுகிற பொழுது கட்டி கட்டியாக இரத்தம் கக்குவார். அந்த இரத்தத்தை அந்த பழம் துணியில் துடைத்து விட்டு மீண்டும் பேசுவார். உலக வரலாறு எல்லாம் அவருடைய பேச்சில் ஊர்வலமாக வரும். இத்தாலி தேசத்தினுடைய விடுதலை போராட்ட வீரன் கரிபால்டி, அவனுடைய குருநாதன் மேஜினி, கெட்டிஸ்பர்க்கிலே அன்றைக்கு ஜனநாயகத்தினுடைய மாண்புரைத்த ஆபிரகாம் லிங்கன், ஐரோப்பிய போர் முனையில் பேசிய நெப்போலியன், போல்ஸ்விக் புரட்சியில் பேசிய டிராட்ஸ்கி, இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் அன்றைக்கு மூறி முழங்கி நாஜிப்படைகளுடைய நாச தாக்குதலை எதிர்கொண்ட வின்ஸ்டன் சர்ச்சில், எல்லோரையும் பற்றி அவர் அடுக்குவார். அதை திராவிட இயக்கத்தோடு ஒப்பிட்டு பேசுவார். ஆகவே உலக வரலாற்றில் ஒரு இயக்கம் நூறாண்டு காலம் எந்த விதமான சேதாரமும் இல்லாமல் ஒரு இயக்கம் உலக வரலாற்றில் இருக்கிறது என்றால் அது நம்முடைய திராவிட இயக்கம் மட்டும்தான் என்பதை நினைத்து நீங்கள் பெருமிதம் கொள்ள முடியும். ஆகவே பட்டுக்கோட்டை அழகிரிசாமி வரலாறா நீரை மகேந்திரன் எழுதிய புத்தகத்தில் நீங்கள் தேடிக்கொள்ளலாம். ஆகவே பயோகிராபி தான் முக்கியம். வரலாற்றில் யாரெல்லாம் எப்படியெல்லாம் இயங்கினார்கள் என்கிற பாடத்தை படித்து விட்டாலே உங்களுக்கு ஒரு பாதை உங்களுக்கு உருவாகிவிடும். அதுதான் மிக முக்கியம். அதை இன்றைக்கு இந்த பதிப்பகம், Muthamilarignar Pathippagam இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது. கலைஞர் என்ன செய்தார்? ஏன் கலைஞரை நாம் திரும்ப திரும்ப பேச வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம்? கலைஞருக்கு இருக்கிறது மாதிரி பிரசன்ஸ் மைண்ட் அவருக்கு இருந்த மாதிரி இந்திய அரசியல் யாருக்கு வாய்க்கல. இன்னும் சொல்ல போனால் ஜவஹர்லால் நேருவுக்கு பிறகு புவியரசனாகவும் இருந்தவர் கலைஞர், கவியரசனாகவும் இருந்த கலைஞர். அது மட்டுமல்ல, ஒரு அழுத்தப்பட்ட சமூகத்தில் பிறந்த அண்ணாவினுடைய அணிவகுப்பில் இருந்தது நாவலர் நெடுஞ்செழியன். அவர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் பட்டதாரி. பேராசிரியர் அன்பழகன் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் பட்டதாரி. The first B graduate S T. Somasundaram, Cuddalore Ilamvazhuthi, Kaniyur குடும்பத்து பிள்ளை கே.ஏ. மதியழகன், இவங்க எல்லாம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் பட்டதாரி. பச்சையப்பன் கல்லூரியினுடைய பட்டதாரி நாஞ்சில் மனோகரன். இப்படி உயர்சாதி வகுப்பில் பட்டம் பெற்று பல்கலைக்கழகம் சென்றவர்கள் அண்ணாவினுடைய அணிவகுப்பில் தம்பிமாராக அண்ணாவுக்கு அணுக்க தம்பியாக இருந்தார்கள். ஆனால் அந்த அணிவகுப்பில் கலைஞர் தன்னை இணைத்துக் கொண்டார். கலைஞர் பட்டம் பெறவில்லை, பல்கலைக்கழகம் செல்லவில்லை. ஆனால் ஒரு அறிவியக்கத்திற்கு 50 ஆண்டு காலம் அவர் தலைமை தாங்கினார் என்றால், ஒரு அழுத்தப்பட்ட சமூகத்தில் பிறந்தவர் இந்த பல்கலைக்கழகம் சென்ற பட்டதாரி தம்பிகளுக்கு தலைமை வகித்தார் என்றால், இந்த அதிசயத்தை இந்திய அரசியல் கலைஞரை தவிர இன்னொருவர் நிகழ்த்தவில்லை. ஆகவே இதையெல்லாம் நீங்க வாசித்தால் மட்டும்தான் பாசிசத்தை எதிர்கொள்ளக்கூடிய ஆன்ம வலிமையும் அறிவு முதிர்ச்சியும் உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான ஆயுதங்கள் தான் புத்தகங்கள். புத்தகங்கள் என்பது ஆயுதங்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே சாபப்பறவைகளினுடைய சரணாலயமாக நம்முடைய வீடு இருக்கக்கூடாது. நம்முடைய வீட்டில் எல்லோரும் இந்த புத்தகத்தை வாங்கி வைக்க வேண்டும், படிக்க வேண்டும் என்பதை விட படிப்பதற்கு கொடுக்க வேண்டும். முடிந்தால் உங்கள் ஊரில் ஒரு கலைஞர் பெயராலோ, அண்ணன் ஸ்டாலின் பெயராலோ, தம்பி உதயநிதியின் பெயராலோ ஒரு படிப்பகத்தை தொடங்கி இந்த புத்தகத்தையும் தினசரி வரக்கூடிய முரசொலியையும் உங்கள் முயற்சியில், உங்கள் சொந்த செலவில், உங்கள் வீட்டு வாசலில் கூட இதை வைப்பதற்கு முடியுமா என்று யோசியுங்கள். Muthamilarignar Pathippagathirunaiya படைப்புகள் இங்கே கிடைக்கும் என்று இதை சந்தைப்படுத்துவதற்கும் நீங்கள் முயற்சித்தால் நம்முடைய கட்சிக்கு ஆரோக்கியம், நம்முடைய இளைஞரணிக்கு ஆரோக்கியம் என்பதை புரிந்து கொண்டு வருகிற நாளில் கடமையாற்றுங்கள் என்று என் தம்பிமார்களை உரிமையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ ஆரிய எதிர்ப்புன்ற மாதிரி தொடர்ந்து இளைஞரின் செயலாளராக இருக்கட்டும், இல்லை தலைவராக இருக்கட்டும், தொடர்ந்து அதை பற்றி நம்ம பேசிகிட்டே இருக்கோம். அவங்களுடைய ஆரம்ப காலம் எப்படி நம்ம நாட்டுக்குள்ள ஆரியர்களோட வரவு, அதாவது அவங்க எப்படி நுழைஞ்சது, அவங்க எப்படி வந்தாங்கன்றதை பற்றின ஒரு தகவலை தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. எந்த மாதிரி புத்தகங்களை எடுத்து படித்தா அது நமக்கு அது தெரிஞ்சுக்கணும்.
அறிஞர் அண்ணா அவர்கள் ஆரிய மாயேன்னு ஒரு புக் எழுதியிருக்கிறார். அவர்கள் எங்கிருந்து வந்தார்கள், எப்படி வந்தார்கள் என்றால் கைபர் போலன் கணவாய் வழியாக வந்தார்கள். படையெடுத்து வந்தவர்கள் அல்ல, ஆடு மேய்க்க வந்த கூட்டம் அந்த கூட்டம்.
புரியுது
அப்பவுமே அவரிடத்தில் பாசிசம் இருந்தது. ஒரு ஹிட்லருடைய பார்வை அவர்களிடத்தில் இருந்தது.
புரியுது.
நாம் தான் ஆள பிறந்தவர்கள், அதிகாரம் செலுத்த பிறந்தவர்கள் மனோபாவம் அவர்களுக்கு இருந்தது. அவர்கள் கைபர் போலன் கணவாய் வழியாக இந்தியாவுக்குள் ஊடுருவி தடம் பதித்து, அதற்கு பிறகு பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் 300 ஆண்டு காலம் இந்தியாவில் ஆட்சி செய்த காலத்தில் அவர்களோடு கைகுலுக்கி கொண்டார்கள். அவர்கள் கட்டளைக்கு பணிந்தார்கள். கல்வியில் கல்வி பெறுவது, கல்வியை தேடுவதில், வேலை வாய்ப்பை பெறுவதில் அவர்கள் எல்லோரையும் முந்திக் கொண்டு முதல் வரிசைக்கு வந்தார். நாம் ஸ்பிரிட் ஆஃப் the age, ஒரு காலத்தின் குரலாக ஒலிப்பதற்கு நம்மால் அன்றைக்கு முடியவில்லை. அவர்கள் அதிகார பீடத்தின் எல்லா உயர்ந்த இடத்திலும் வந்து உட்கார்ந்து விட்டார். இன்றைக்கும் இந்தியாவில் டெல்லியில் கேபினட் செக்ரட்டரி 90 பேரில் 80 பேர் அவர்கள் தான் இருக்கிறார். ஆகவே அவர்களுக்கு அந்த ஹிட்லரினுடைய மனோபாவம் அவருடைய குருதியில் கலந்திருக்கிறது.
கண்டிப்பா
அது இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழல்ல அவர்களை அந்நியர்கள் என்று சொன்னாலே நமக்கு ஆபத்து வரும் என்கிற அளவிற்கு இன்றைக்கு ஒரு பாசிச ஆட்சி இந்தியாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஹிட்லர் கண்டிப்பா
இந்த தெளிவு நமக்கு, நீங்கள் முதல்ல படிக்க வேண்டிய புக்கு ஆரியமாயை. தமிழர்கள் அப்போது செல்வச் செழிப்போடு இருந்தார்கள், நிறைய திரவியம் வைத்திருந்தார்கள். அண்ணா ஒரு ஓமையாக சொல்லுவார், கல்லூரியில ஒரு மாணவன் வசதியுள்ள குடும்பத்து பிள்ளை கல்லூரிக்கு செல்லுகிறான். அவன் கல்லூரிக்கு போகிற பொழுது இடது பக்கம் வலது பக்கம் நிற்பவர்கள் அவனிடத்தில் யாசிக்கிறார்கள். அவன் வசதியுள்ள குடும்பத்தில் பிள்ளை பாக்கெட்டில் வச்சிருந்த எல்லா காசையும் எடுத்து ஒவ்வொரு யாசகர்களுக்கும் கொடுத்து விடுறான். கொடுத்துட்டான், எல்லாரும் வாங்கிட்டாங்க. கடைசியில கல்லூரியிலிருந்து வீடு திரும்புவதற்கு அவனுக்கு காசு இல்லை. அந்த நிலைமைக்கு வந்துட்டான் தமிழன். Nowadays I don't a beggar sir அப்படின்னு சொல்லுவார் அறிஞர் அண்ணா. பிச்சைக்கார பிரச்சனை இல்லை மாட்டிக்கிட்டேன், அதனால ஏன் நான் இப்ப பிச்சைக்காரன் ஆயிட்டேன்னு சொல்லுவார். அப்படி நாம் பிச்சைக்காரர்கள் ஆக்கப்பட்டோம்.
ஆக்கப்பட்டிருக்கோம்.
இந்த ஆரிய மாயை மட்டும் படிச்சா உங்களுக்கு ஒரு பார்வை கிடைக்கும்.
இன்றைய காலகட்டத்தில் புத்தகம் படிப்பதற்கான முக்கியத்துவம் என்ன? ஏன் படிக்கணும்? எதுக்கு படிக்கணும்?
வாசித்தால் மட்டும்தான் யோசிக்க முடியும். வாசித்தால் மட்டும்தான் யோசிக்க முடியும். வாசிக்காவிட்டால் யோசனையே வராது. ஆகவே ஒரு சமூகத்தை மறுமலர்ச்சி பாதைக்கு இட்டு செல்வதற்கு மட்டுமல்ல, நம்முடைய மனதில் ஒரு மகரந்த சேர்க்கை நடக்க வேண்டும் என்றாலும் படிக்க வேண்டும். படித்தால் மட்டும்தான் நீ மனிதன், படிக்காவிட்டால் நீ மனிதனாக இருக்க தகுதியற்றவன்.